என்னதான் நம்ம கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருந்தாலும், ஒரு சில கோழிகள் தான் வந்து நம்ம வச்ச இடத்துல வந்து முட்டை தண்ணி விடை, அதாவது இப்போ தான் மொத மொட்டை முட்டு வைக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, அதோட மொட்டை வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் விட்டதுக்கப்புறம் அந்த மொட்டை எடுக்கக்கூடாதுங்க. அது அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அது இடத்த வந்து மாற்றிடும். அதே மாதிரி மணிலா வாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கோழி முட்டாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நம்ம அந்த மொட்டை எடுக்கக்கூடாதுங்க. வணக்கங்க, Gugan Vivasaye YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கோழிகள் போடுற முட்டைகளை நம்ம சரியான முறையில் எடுத்து வைக்கிறதாங்க. நம்ம பண்ணைகளில் இந்த முட்டைகளை நம்ம எப்படி கலெக்ட் பண்ணுறோம், அந்த கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி இடமெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பண்ணையை அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த கோழிகள் விடுற முட்டைகள் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம கைக்கு கிடைக்கணுங்க. எப்பயுமே கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு எந்த மாதிரி இடத்த தேர்வு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழிகள் முட்டை வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி இடத்த சூஸ் பண்ணும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வக்கிப்பில் வந்து நம்ம அதை நம்ம வைக்கிற, அதாவது ஒரு காரத்தட்டு, ஒரு பழைய காரத்தட்டு இல்லை ஒரு நமக்கு எதெல்லாம் ஆகாத பொருளோ நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலை தழைகள்லாம் நம்ம போட்டு வச்சுட்டோம், இல்லை மணலை போட்டு வச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோழிகள் வந்து அந்த இடத்துல வந்து முட்டை விட்டுட்டு போகுங்க. நம்ம அதே மாதிரி இன்னொரு எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல முட்டை வைக்க போதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேவிக்கிட்டே அங்கே நிற்கும். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரி இந்த இடத்துல தான் வந்து முட்டை வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த இடத்த வந்து நம்ம செட்டப் பண்ணி வச்சிடணுங்க. இப்போ நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கோழி கூண்டில் ஒரு செட் ஆஃப் கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்கும். அதுக்கான இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பழைய காரத்தட்டில் நம்ம வகிப்பில் வந்து நம்ம போட்டு வச்சிடறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு ஷெட்டுக்குள்ளே ஒரு சில கோழிகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நான் வந்து ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகள் இந்த இடத்துல வந்து நிற்கும், இந்த இடத்துல வந்து ஒரு முட்டு வைக்கும். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே செட்டப் பண்ணிட்டோம் அப்படின்னா அதே இடத்துல நம்ம முட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வைக்கிப்பிள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல முட்டு வச்சிருக்கு, இங்கே வந்து 2 முட்டு வச்சுருக்குங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மொட்டை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் கலெக்ட் பண்ணிடுவேன். இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மொட்டுகளை வந்து நான் இன்னும் எடுக்கல, அப்படியே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வைக்கிப்பிள் கீழே இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிலா வாத்து வந்து பார்த்திங்கன்னா மொட்டு வைக்கிறதுக்காக வந்து அந்த இடத்த வந்து மண்ணை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுற்றியெல்லாம் பறச்சு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி போய் மொட்டு வச்சிருக்கு. பெரும்பாலும் எல்லா பண்ணையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கோழி வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து மொட்டு வைக்குன்னு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தட்டுப்போர், வைக்கிப்பில்லு இந்த மாதிரி இருக்கிற இடத்த சூஸ் பண்ணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுகளுக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்போம். அந்த மாதிரி ட்ரேக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடுகள் சாப்பிட்டது போக மிச்சம் கிடக்கிற அந்த இலை தழையெல்லாம் கிடக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முட்டு வைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக மூடி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து முட்டு வைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிலா வாத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டு வச்சிருக்கு. இப்போ தான் முட்டு வச்சிருக்குங்க. அதே மாதிரி மணிலா வாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கோழி முட்டாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நம்ம அந்த முட்டை எடுக்கக்கூடாதுங்க. அப்படி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது உடனே வந்து அந்த மணிலா வாத்து இடத்த மாற்றிடும். சரிங்களா? அடுத்து ஒரு சில கோழிகள்ல எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோழிகள் வந்து அந்த இடத்துல நின்று இடம் பார்த்துட்டு இருந்ததுங்க. அந்த இடத்துல தான் அது அநேகமாக அந்த இடத்துல முட்டு வைக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கான மறைவு, அதாவது அந்த முட்டு வைக்கிறதுக்கான மறைவான இடத்த நம்ம சூஸ் பண்ணி, அதாவது மறைச்சி விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோழிகள் அங்கே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம், அதாவது பழைய பாத்ரூமுங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து இதாவது நம்ம தண்ணி காய வைப்போம். அந்த சந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி போய் முட்டை வைக்க ஆரம்பிச்சிது. அதனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மணலை வந்து அந்த இதுக்குள்ளே கொட்டி விட்டேன். அதனால நமக்கு வந்து முட்டைகள் வந்து உடையாமல் கிடைக்கணும். என்ன தான் நம்ம கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருந்தாலும் ஒரு சில கோழிகள் தான் வந்து நம்ம வச்ச இடத்துல வந்து முட்டை விடும். ஆனால் ஒரு சில கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எந்த இடத்துல முட்டை விட தோணுதோ அந்த இடத்துல தான் போய் முட்டை வைக்கும். இந்த ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து முட்டை விடுறதுக்கு கேவிட்டு இருந்தது. சரி, இந்த இடத்துல முட்டை வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்கு எடுத்து இந்த மாதிரி வச்சு விட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மொட்டு வைக்கல, கூடி சீக்கிரம் வைக்குன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி நம்ம வந்து கன்னி விடை, அதாவது இப்போ தான் மொத மொட்டை முட்டு வைக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட மொட்டை வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் விட்டதுக்கப்புறம் அந்த மொட்டை எடுக்கக்கூடாதுங்க. அது அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அது இடத்த வந்து மாற்றிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த கோழிகள் விட்ட முட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணிடணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கோழி உள்ளே போய் அந்த முட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிலில் அந்த முட்டை இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற அணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குஞ்சு பொரிப்பு திறனும் வந்து பார்த்திங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. எப்பவுமே நம்ம கலெக்ட் பண்ண முட்டைகளை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகும். இதை நம்ம வெளியே வச்சோம் அப்படின்னா வெளியே இருக்கிற டெம்பரேச்சர்னால வந்து பார்த்திங்கன்னா முட்டைகளை வந்து கருக்கூட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த முட்டைகள் வந்து ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டைகளை நம்ம அடை வைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டு தான் எடுத்து அடை வைக்கணும். நம்ம அப்படியே அடை வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி நம்ம அடை வைக்கிற முட்டைகளுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு மார்க்கரில் ஒரு அடையாளம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அடை வச்சதுக்கப்புறம் அந்த கோழியில் வேறு கோழி போய் முட்டை வச்சிருச்சுனாலும் நம்ம சுலபமாக பார்த்து அதை நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துடலாங்க. கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ட்ரே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் எல்லா நேரமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரேக்கில் முட்டை வைக்காது. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தான் வந்து முட்டை வைக்க பார்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேங்க. மேலே யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.